சற்று முன் வெளியாகியிருக்கும் முக்கிய அறிவிப்பின்படி இனி pf பணம் எடுக்க அலைய வேண்டாம். கூகுள் பே, ஃபோன்பே போல யூபிஐயிலேயே பணம் வரும். இபிஎஃப்ஓவின் சூப்பர் பிளான். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo April 2026 முதல் யூபிஐ மூலம் pf பணத்தை எடுக்கும் புதிய வசதியை அறிமுகப்படுத்த உள்ளது. இதன் மூலம் சந்தாதாரர்கள் 25,000 வரை நொடிகளில் தங்கள் வங்கி கணக்கிற்கு மாற்ற முடியும். வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo தனது சந்தாதாரர்கள் தங்களின் pf பணத்தை மிக எளிதாகவும் வேகமாகவும் எடுக்கும் வகையில் புதிய வசதியை அறிமுகம் செய்ய உள்ளது. வரும் ஏப்ரல் 2026 முதல் pf பணத்தை யூபிஐ, அதாவது யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் மூலம் நேரடியாக வங்கி கணக்கிற்கு மாற்றும் வசதி வர வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. தற்போது pf பணம் எடுக்க பல படிவங்களை, அதாவது ஃபார்ம்ஸ் நிரப்ப வேண்டியுள்ளது. இனி யூபிஐ பின் அதாவது பயன்படுத்தி மிக குறைந்த ஆவணங்களுடன் நொடிகளில் பணத்தை பெற முடியும். தொடக்கத்தில் ஒரு பரிவர்த்தனைக்கு அதிகபட்சமாக 25,000 வரை எடுக்க அனுமதி வழங்கப்படலாம் என தெரிகிறது. ஊழியரின் மொத்த pf இருப்பில் 25% தொகையை எந்நேரமும் கணக்கிலேயே வைத்திருக்க வேண்டும். மீதமுள்ள தொகையை தேவையை பொறுத்து எடுத்துக்கொள்ளலாம். கணக்கில் மீதமுள்ள 25% தொகைக்கு தற்போது வழங்கப்படும் 8.25% வட்டி தொடர்ந்து கிடைக்கும். இது ஓய்வு கால பாதுகாப்பிற்காக உறுதி செய்யப்பட்டுள்ளது. மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் pf தொடர்பான 13 சிக்கலான விதிகளை நீக்கி அவற்றை மூன்றே பிரிவுகளாக சுருக்கியுள்ளது. அதன்படி, அதாவது அத்தியாவசிய தேவைகளாக மருத்துவம், கல்வி மற்றும் திருமணம், மேலும் வீட்டு தேவைகளாக வீடு கட்டுதல் அல்லது வாங்குதல், சிறப்பு சூழல்களாக இதர அவசர தேவைகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாற்றத்தின் மூலம் தகுதியுள்ள சந்தாதாரர்கள் தங்களின் பங்களிப்பு மற்றும் நிறுவனத்தின் பங்களிப்பு என இரண்டையும் சேர்த்து 100% வரை எடுக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் உங்களது pf கணக்குடன் இணைக்கப்பட்ட யூபிஐ பின் மூலம் பண பரிமாற்றத்தை உறுதி செய்ய வேண்டும். பணம் உங்கள் வங்கி கணக்கிற்கு வந்தவுடன் அதை நீங்கள் டிஜிட்டல் மேம்பாடு, அதாவது பேமெண்ட்டுகளுக்கே அல்லது ஏடிஎம் மூலமாகவோ எடுத்து பயன்படுத்தலாம். தற்போது அமலில் உள்ள ஆட்டோ செட்டில்மெண்ட் வரம்பு ஏற்கனவே 1 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதல் வரவிருக்கும் இந்த யூபிஐ வசதி சாமானிய மக்களுக்கு பெரிய நிம்மதியை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.